அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மகாதேவர் மலை. இந்த மலை எங்கே இருக்குன்னா காட்பாடியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், குடியாத்தத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் இருக்கு. வேலூர் மாவட்டத்தில் கேவிக்குப்பம் ஊரை அடுத்து காங்குப்பம் என்ற கிராமத்தில் எழுபத்தஞ்சு ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த மலை மீது மகாதேவ சுவாமி சுயம்புவாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்புவாக தோன்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசர் கிருஷ்ணராஜ பேரரசால் இந்த கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மகானந்த சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் இருக்காரு. இவர் பக்தர்களுக்கு வந்து அங்கே காட்சி கொடுத்து வருகிறார். மிகவும் பிரம்மாண்ட முறையில் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த நேரில் இந்த பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். மிக பழமையான சிவலிங்கம், விநாயகர், முருகர், ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமால் சிலை வந்து அங்கங்கே வச்சு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அனைத்து பக்தர்களுக்கும் வருவங்களுக்கு அன்னதானம் வழங்குறாங்க. அது மிகவும் சிறப்பு. மேலும் இந்த மலையில பார்த்தீங்கன்னா வாழும் சித்தரை காண மற்றும் அவரிடம் ஆசி பெறுவதற்குனா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து செல்றாங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா பார்க்கறது உண்மையாக சொல்கிறேன், பிரம்மாண்ட கட்டடங்கள், கோபுரங்கள், பிரம்மாண்டமான நுழைவாயில், வானுயர் கோபுரம், நூறு அடிக்கு மேல் கொண்ட வேலும் திரிசூலமும் இருக்குதுங்க. நான் பார்த்து ரொம்ப ரொம்ப வியந்துட்டேன். நான் வந்து நம்ம சொல்றத விட அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த இந்த கோயில் வந்து ராஜகோபுரத்தை ஒட்டி உள்ள தீர்த்தகரில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கால் பதமும் ஒரு பெரிய கால் தடமும் இருக்கு. அது என்ன சொல்ல வராங்கன்னா மகாதேவ சாமியும் காமாட்சி அம்மனையும் குறிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆண் பெண்ணும் சமம் என்பதையும் அர்த்தநாரீஸ்வரர் வந்து அது வந்து அர்த்தத்தை உணர்த்துறதாகவும் இந்த பாதம் குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பத்தை நான் கூட்டிட்டு இந்த மலைக்கு போயிருந்தேன். பார்க்கறது வந்து
வெற்றிவேல் முருகா. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மகாதேவர் மலைக்கு வந்திருக்கோம். என் பின்னாடி பார்த்த வேல் பார்த்தீங்களா, எவ்வளோ பிரம்மாண்டமாக வேல் பாருங்க. கிட்டத்தட்ட இந்த வேல் பார்த்தா நூறு அடிக்கு மேலே இருக்கும் போது இது வரைக்கும் நம்ம இந்த வேலூர் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லை எந்த ஒரு முருகர் கோயிலுக்கு இவ்வளோ பிரம்மாண்ட ஒரு வேல் பார்த்துருக்க மாட்டீங்க. இது மகாதேவர் மலை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வந்தீங்கன்னா இந்த மகாதேவர் மலை வரும்போது இந்த வேலை நீங்கள் தரிசிக்கலாம். இது வந்து இன்னும் அந்த கோவில் வந்து சீரமைச்சிட்டே இருக்காங்க. நாடு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக ஆகிறப்போ இந்த வேலும் மிக பிரம்மாண்டமாக காட்சி தரும். பட் இந்த மலையில் நடுவில் இந்த வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகா.
நான் என் குடும்பத்தை கூப்பிட்டு முதல் முறையாக அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சித்தரை கண்டதும் பார்த்தீங்கன்னா என் மனசுக்கு அவ்வளோ பெரிய மாற்றங்களை உணர்ந்தேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து போய் பாருங்கள். சித்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அவர் வந்து பார்க்கறதும் ஆசீர்வாதம் வாங்குறதும் அவ்வளோ பெரிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சித்தரை பார்க்கறதே ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி வந்து மகானந்த சித்தரை வந்து நம்ம நேரில் பார்த்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பெறுறது மிகப்பெரிய.